இது வன்னி வன்னி அடையாள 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 சுதந்திர சுதந்திரத்தின் ஓசை. பதினெட்டாம் நூற்றாண்டின் இலங்கையில் வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார் ஆகிய மூன்று பகுதியையும் இணைத்து வன்னி வன்னி நாட்டை செய்த செய்த கதை கதை கதை. இலங்கையின் வன்னி நிலங்கள் பசுமை கொண்ட காடுகள், ஏரி மற்றும் குளங்களையொட்டிய அழகு. இங்கு பண்டிகை முறையில் வாழ்ந்த ஈழத்தமிழ் மக்களின் அமைதியான வாழ்க்கையுடன் இணைந்திருந்தன. மலைப்பாங்கு நிலங்கள் மற்றும் கடலோரத்தால் சூழப்பட்ட அழகு, இவை அனைத்தையும் அமைதியாக ஆட்சி செய்த மன்னன் பண்டாரவன்னியன். பண்டாரவன்னியன் பதினெட்டாம் நூற்றாண்டின் வன்னி நாட்டின் உறுதியான அரசன். வன்னிப் பகுதியின் நிலத்தில் பிறந்தவர். ஒளி இருளின் படிகையில் அவரது பிறப்பு உலகம் முழுவதும் ஒரு முக்கிய திருப்பத்தை ஏற்படுத்தியது. ஆட்சியில் அசாத்தியமான திறன் மற்றும் சாதனைகளுக்கு பெயர் கொண்ட இவர் வன்னி நிலத்தின் தனி உரிமை மற்றும் மக்களின் பாதுகாப்பு பேணுதல் என மகத்தான நோக்கங்களுக்கான செல்வாக்கை செலுத்தியவர். பண்டாரவன்னியன் தமது மக்களை பார்க்கும்போது ஒரு அரசனாக அல்ல, ஒரு பாதுகாப்பாளராக, ஒரு சகோதரனாக, ஒரு தந்தையாக அணுகினார். மக்களின் குரலாகவே பேசினார். நெதர்லாந்து வன்முறைகளையும் பிரித்தானிய காலனி ஆதிக்கத்தையும் எதிர்த்து கிளர்ந்த வீரத் தலைவன். முல்லைத்தீவில் ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு பிரித்தானிய முகாமை தாக்கி கைப்பற்றினார். ஆனால் அதே வருடம் ஐப்பசி மாதம் முப்பத்தி ஓராம் திகதி ஆயிரத்தி எண்ணூற்றி பதினொன்றில் லெப் பொன் டிரிபெக்கினால் தோற்கடிக்கப்பட்டு விழுப்புண்ணடைந்து ஒட்டி சுட்டான் கச்சிலை மடு பகுதியில் வீரமரணம் அடைந்தார். அவர் சிந்திய இரத்தம் இன்னும் ஒட்டி சுட்டான் மண்ணுடன் கலந்தே கொதிக்கிறது. ஆயிரத்து எழுநூற்றி எண்பத்தி இரண்டில் லூயி என்னும் டச்சு ஆட்சியாளர் ஒருவர் எழுதிய நூல் வாயிலாக பண்டாரவன்னியன் வீரம் தெளிவாகி நிற்கின்றது. அந்த நூலில் குறிப்பிடப்பட்டு இருப்பது, லூஜி டச்சுக்காரராகிய நாங்கள் உலகெங்கெல்லாமோ போராடினோம். ஆனால் இத்தகைய மாபெரும் வீரத்தினை இந்த மாவீர மன்னனை தவிர்ந்து வேறெங்கும் கண்டதில்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்தகைய வீரம் பொருந்திய மன்னனே எங்கள் பண்டாரவன்னியன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் இலங்கை அரசு இவரை தேசிய வீரர் என பறைசாற்றியது.
இன்று வரை வவுனியாவில் அவர் சிலை நம் சுதந்திர நினைவுகளை சுமந்து கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாதம் முப்பத்தி ஓராம் திகதி அவரின் நினைவு தினம் ஈழ மக்களால் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. போராடியவர் மரணமடைந்தாலும் போராட்டம் போராட்டம் உயிருடன் உயிருடன் இருக்கும். வன்னி வன்னி அதற்கான சான்றுகளை சான்றுகளை தொடர்ந்து அடக்கிக் கொண்டே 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 கொண்டே. நன்றி.